எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி மார்க்கெட் எப்படி இருந்துச்சு அப்படின்றத பார்ப்போம். First Nifty Nifty gap up open ஆச்சு, ஐம்பது அறுபது பாயிண்ட்டு. அதுக்கப்புறம் மார்க்கெட் அப்படியே நின்றுச்சுன்னு தான் சொல்லணும். நிஃப்டியை பொறுத்த வரையும் எங்கேயும் பெருசாக மூவ் ஆகலை. ஒரு முப்பது நாற்பது பாயிண்ட்டுக்குள்ளேயே மார்க்கெட் இன்றைக்கி சுருங்கிருச்சுன்னு தான் சொல்லணும். அந்த ரேஞ்சுக்குள்ளேயே நிஃப்டி ரொம்ப டைட்டாக இருந்துச்சு, பெருசாக எங்கேயும் வெளியே போகல. ஈவன் இன்றைக்கி எக்ஸ்பைரி டே, எக்ஸ்பைரி டேலையும் நிஃப்டி எதுவும் பெருசாக ஸ்பைக்லாம் கொடுத்த மாதிரி தெரில. நூறுரூவாய்க்கு ஓப்பன் ஆன ப்ரீமியம் சைலண்ட்டாக பதினோரு ரூபாய்க்கு வந்து க்ளோஸ் ஆயிருச்சு. ஒரு நல்ல ஸ்டேடல் டே அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. மார்க்கெட்டு நிஃப்டியை பொறுத்த வரையும் ரொம்ப சைலண்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி. நேற்று பேங்க் நிஃப்டி ரொம்ப வயலண்ட்டாக இருந்துச்சு இன்றைக்கி. பட் நிஃப்டி ரொம்ப சைலண்ட்டாக இருந்துச்சு. ஆப்ஷன் செல்லர்ஸ்க்கு கொஞ்சம் அட்வான்டேஜ் இருந்துச்சுன்னு தான் சொல்லணும். Next bank Nifty. Bank Nifty open ஆனதுலேருந்தே கொஞ்சம் வாலடைலிட்டி அதிகமாக தான் இருந்துச்சுன்னு சொல்லணும். இனிஷியலாக நல்ல ஒரு அப்மூவ் கொடுக்க ட்ரை பண்ணிச்சு, கீழே இறங்கிருச்சு. அதுக்கப்புறம் திரும்பி ரிகவர் ஆகி ரிகவர் ஆகி சடனாக அப்மூவ் கொடுக்க ஆரம்பிச்சுது. அதுக்கப்புறம் அதுவும் ஓரளவுக்கு கன்சாலிடேட் ஆயிருச்சு. பேங்க் நிஃப்டியை பொறுத்த வரையும் இன்றைக்கி நல்லா அப்சைடில் ட்ரெண்ட் ஆகிறதுக்கு ட்ரை பண்ணிச்சு, பட் முடியல. இந்த ஐம்பத்தோராயிரத்தை பேங்க் நிஃப்டி தாண்ட தவிக்குதுன்னு தான் சொல்லணும். நேற்றோ முந்தா நேற்று எல்லா நாளும் அதை தொட்டு தொட்டு போயிட்டுருக்கு. மோஸ்ட்லி நாளைக்கு இல்லைன்னா திங்கக்கிழமை போல் அதை தட்டி தூக்கிடும்னு நினைக்கிறேன். ஸோ வெயிட் பண்ணி பார்ப்போம். எனக்கு தெரிஞ்சு நாளைக்கு நினைக்கிறேன். நாளைக்கு ஃபெட் சேர்மன் ஸ்பீச் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ அது ஏதாவது ட்ரிகர் பண்ணிச்சு அப்படின்னா யூஎஸில் அந்த ரேலி கூட சேர்ந்து இது ஏதாவது ரேலி ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பார்ப்போம் என்ன ஆகுது அப்படின்னு. மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ஸ்டில் பாசிட்டிவாக தான் போயிட்டுருக்கு. இந்தியா விக்ஸை பார்த்தாலே தெரியும், டெய்லியும் மூணு பர்சன்டேஜ் நாலு பர்சன்டேஜ்னு இறங்கிக்கிட்டே தான் வந்துக்கிட்டு இருக்குது. ஸோ மார்க்கெட்டில் எந்த ஒரு ஃபியரும் இல்லை. மார்க்கெட்டு கீழே விழுற மாதிரிலாம் தெரில. மார்க்கெட் அப் சைடில் தான் போக போகுதுன்றது எல்லாருக்கும் தெரியும். Open interest next week open interest bank Nifty sorry bank Nifty இந்த week open interest bank Nifty open interest பார்த்தீங்க அப்படின்னா லைக் கால் ஆப்ஷன்ஸ் அந்த அளவுக்கு ரொம்ப இருக்க மாதிரிலாம் தெரியல. புட் ஆப்ஷன்ஸ் தான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்குது. ஐம்பது ஐநூறு கால் சைடில் ஸ்டேடல்ஸ் வந்து ஐம்பத்தோராயிரத்தில் இருக்குது. அதுக்கப்புறம் ஐம்பத்தோராயிரத்து ஐநூறு இந்த ரேஞ்சுக்குள்ளே தான் இருக்கும்னு நினைக்கிறேன். மோஸ்ட்லி எனக்கு தெரிஞ்சு இந்த வீக் ஐம்பத்தோராயிரத்து ஐநூறே தாண்டிடும்னு நினைக்கிறேன். பார்ப்போம். ஏன்னா ரெண்டு வாரமாக ஐம்பத்தோராயிரத்தை தாண்டறதுக்கு தான் ட்ரை பண்ணிகிட்ருக்கு. மோஸ்ட்லி தாண்டறதுக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. அதே மாதிரி இன்றைக்கி இன்ட்ராடேயில் புட் ரேட்டிங் தான் கொஞ்சம் அதிகமாக இருக்குது. ஸோ அதனால் வாய்ப்புகள் நிறைய இருக்க மாதிரி தான் தெரியுது மார்க்கெட் அப்சைடில் போகிறதுக்கு. நெக்ஸ்ட்டு நிஃப்டி நிஃப்டியை பொறுத்த வரையும் இன்றைக்கி எக்ஸ்பைரி முடிஞ்சிருச்சு. Next week expiry. So இங்கே பார்த்தாலும் புட் சைடில் தான் பொசிஷன் நிறைய பில்ட் ஆகிருக்கு இன்ட்ராடேயில் கூட. ஸோ மார்க்கெட்ஸை பொறுத்த வரையும் ரொம்பவே புலிஷாக இருக்க மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம். Market next week twenty five தௌசண்ட்க்கு மேலே போயிட்டு ஆல் டைம் ஹை எடுத்தாலும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. ஸோ மார்க்கெட்ஸ் திரும்பி அப் சைடில் போகிறதுக்கு. அதே மாதிரி பேங்க் நிஃப்டி ஆல் டைம் ஹைலேருந்து ரொம்ப டவுனாக இருக்குன்னு நினைக்கிறேன். Almost all time high fifty ஃபோரில் இருக்குன்னு நினைக்கிறேன். இது இன்னும் ஃபிஃப்டி ஒன்னுக்குள்ளேயே சுற்றிக்கிட்டு இருக்குது. பட் நி நிஃப்டியை ஜஸ்ட் ஒன்றரை பர்சன்டேஜ் கம்மியாக தான் இருக்குது நிஃப்டியை பொறுத்த வரையும். ஸோ அதனால் பேங்க் நிஃப்டி மேலே போகிறதுக்கு இன்னும் நிறைய இருக்க மாதிரி தான் தெரியுது. வெயிட் பண்ணி பார்ப்போம் எங்கே போகுது அப்படின்னு. அதே மாதிரி position, so first straddle. So bank Nifty straddle பார்த்தீங்க அப்படின்னா இனிஷியலாக ஓரளவுக்கு மார்க்கெட் ஓப்பன் ஆனதுக்கப்புறம் இனிஷியல் வாலட்டாலிட்டியில் ஸ்பைக் ஆகிற மாதிரி தெரிஞ்சுது. பட் அதுக்கப்புறம் நல்ல ஒரு டிகே இருந்துச்சு. ஆல்மோஸ்ட் மார்க்கெட்டில் பார்த்தீங்க அப்படின்னா இப்பயே ஸ்டேடல் ப்ரைஸு அறுநூற்றி எண்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ நாளைக்கு எனக்கு தெரிஞ்சு இது எங்கே போய் க்ளோஸ் ஆக போகுதுன்னு தெரில. ப்ரீமியம்ஸ் கொஞ்சம் கம்பேரிட்டிவ் லைக் லாஸ்ட் வீக்லாம் கம்பேர் பண்ணும்போது இப்போதைக்கு கம்மியாக தான் இருக்குது. நெக்ஸ்ட்டு அதே மாதிரி நெக்ஸ்ட் வீக் பார்த்தீங்கனாலும் ஆயிரத்தி இருபத்தொம்பது ரூபாய்க்கு வந்துருச்சு. ஸோ இதில் இன்னும் டிகே ஆக வேண்டியது ஒரு முந்நூறுரூவா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஸோ எட்நூறுவாவில் எட்நூறுவான்ற மாதிரிங்க எழுநூற்றம்பது ரூபானா கூட ஒரு இன்னும் ஒரு இரநூத்தி எண்பது ரூபா டிகே ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது எக்ஸ்பைரிக்குள்ளே இது. ஸோ பார்க்கணும் இதில் எவ்வளோ டிகே ஆக போகுது அப்படின்றது தெரியல. கடைசி நாள் ஒரு முந்நூற்றி முப்பது ரூபாய்க்கு க்ளோஸ் ஆகும்னு வச்சுக்கிட்டாலும் இன்னும் இதில் ஒரு முந்நூற்றம்பது ரூபா இருக்குது. இதில் ஒரு முந்நூற்றம்பது ரூபா, இதில் ஒரு இரநூத்தி எண்பது ரூபா. ஸோ அதுக்குள்ளே தான் ஏதாவது பண்ணி ப்ராஃபிட்டை பிடிக்கணும்னு நினைக்கிறேன். ஸோ இப்போதைக்கு இந்த மாதிரி ப்ரைஸில் தான் ஓடிக்கிட்டு இருக்குது. பொசிஷன் என்ன எடுத்தேன் அப்படின்னா ஆக்சுவலி நிஃப்டிலையும் ட்ரேட் எடுத்தேன். நிஃப்டியில் ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. வழக்கம் போல் சும்மா ரேஷியோ போட்டு டைம் பாஸ் பண்ணிட்டு இருந்தேன். மார்க்கெட் எங்கேயும் மூவ் ஆகலை, அதனால் அதை க்ளோஸ் பண்ணிட்டேன். வேறு ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லைங்க. Next bank Nifty. So bank நிஃப்டியில் எப்பயோ எடுக்கிற பொசிஷன் தான் எடுத்தேன். ஸோ பொசிஷன் இங்கே காமிச்சா ஈஸியாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ ஐம்பத்தோராயிரத்தை ஃபஸ்ட்டு ஸ்டேடலில் செல் பண்ணிட்டேன். செல் பண்ணிட்டு அதோட எட்ஜ் அயன் ஃப்ளைக்கு fifty two thousand two hundred, கீழே forty nine eight hundred. Almost எட்ஜை பார்த்தீங்க அப்படின்னா தௌசண்ட் டூ ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் தள்ளி எட்ஜ் பண்ணி வச்சுருக்கேன் அயன் ஃப்ளைக்கு. ஸோ எக்ஸ்ட்ரா இருக்க குவான்டிட்டி வந்து கேலண்டருது. ஸோ அந்த கேலண்டருக்கான எட்ஜ் வீக்லி பை பண்ணி வச்சுருக்கேன் ஃபிஃப்டி எயிட் ஹண்ட்ரடும் ஃபிஃப்டி ஒன் தௌசண்டும். ஸோ ஓவராலாக பார்த்தீங்க அப்படின்னா பொசிஷன் இப்படி தான் இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட்டு அப் சைடில் போனாலும் டவுன் சைடில் போனாலும் ஒன்றும் பிரச்சனை கிடையாது. அட்லீஸ்ட் ஒரு ஆயிரத்தி ஐநூறு பாயிண்ட்டுக்கு ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட்டு கரெக்டாக சொல்லணும்னா ஆயிரத்தி இரநூறு பாயிண்ட் வரையும் எதுவும் பெரிய பிரச்சனை வராது. அதுக்கு மேலே தான் பிரச்சனை வருமே. பட் எதுவும் பெருசாக இப்போதைக்கு மூவ் ஆகிற மாதிரி இல்லை. இவ்வளோ தூரம் மூவ் ஆகிற மாதிரி ஒன்றும் மார்க்கெட் இண்டிகேட் பண்ணலை வாலட்டைலிட்டி. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லைன்னு தான் நினைக்கிறேன். மோஸ்ட்லி மார்க்கெட் பொறுமையாக அப் சைடில் வந்துச்சு அப்படின்னா லாஸ்ட் வீக் மாதிரி ஒரு சின்ன அட்வான்டேஜ் இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. பட் எவ்வளோ நேரத்தில் வரப்போகுது, எப்போ வரப்போகுதுன்னு நம்மளுக்கு தெரியாது. அட்லீஸ்ட் ஒரு ஃபிஃப்டி ஒன் ஃபைவ் ஹண்ட்ரட் வரையும் வந்தாலும் நல்லா தான் இருக்கும். வெயிட் பண்ணி பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. இப்போதைக்கு பொசிஷனில் ஒன்றும் பெரிய ப்ராஃபிட்லாம் கிடையாது. பொசிஷனில் ஒரு நாலு பாயிண்ட் ப்ராஃபிட் வந்திருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா பதினோராயிரரூவா அப்படின்னா நான் அடிச்சிருக்க குவான்டிட்டியே மூவாயிரம் குவான்டிட்டி. ஸோ அப்படின்னா மூணு நாலு ஆக்சுவலாக சொல்லணும் அப்படின்னா நாலு பாயிண்ட் கூட கிடையாது, மூணு புள்ளி ஏழு பாயிண்ட் கிட்ட தான் ப்ராஃபிட் வந்திருக்கு. ஸோ அதுதான் போய்கிட்டு இருக்கு. பார்ப்போம். மோஸ்ட்லி இந்த பொசிஷன் நல்லா போகிறதுக்கு வாய்ப்பு இருக்க மாதிரி தான் தெரியுது. இந்த வீக் ஏதோ வாலட்டைலிட்டி இல்லை அப்படின்னா இன்கேஸ் பொசிஷன் அப்படியே ப்ராஃபிட் கொஞ்சம் கம்மியாக இருக்கிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் மார்க்கெட் எங்கேயும் மூவ் ஆகாமல் இங்கேயே அப்படியே மாவை அரைச்சிருச்சு இந்த முந்நூறு பாயிண்ட்டுக்குள்ளேயே அப்படின்னா கூட பொசிஷனில் பெரிய கெயின்ஸ் வராமல் ஒரு ஃபார்ட்டி கே ஃபிஃப்டி கே வரும். அதுக்கப்புறம் எதுவும் பெருசாக நகராது. பட் ஒரு four hundred five hundred points move கொடுத்துச்சு அப்படின்னா ஒன் எல் வரையும் போன வீக் மாதிரி இந்த வீக்கும் கெயின்ஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. பட் எதுவும் நம்மளுக்கு தெரியாது. இன்கேஸ் எல்லாமே மாதிரி ஐவி ஸ்பைக் ஆகி கம்ப்ளீட்டாக பொசிஷன் நெகட்டிவ்ல போகிறதுக்கு கூட வாய்ப்பு இருக்குது. இன்கேஸ் ஏதாவது குளோபல் நியூஸு ஏதாவது ட்ரிகர் நியூஸ் ட்ரிகர் ஆயிருச்சு அப்படின்னா. ஸோ எதுவுமே எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. பட் இதான் அவுட்கம் எப்படி மூணில் ஏதாவது ஒன்று தான் இருக்கணும். பார்ப்போம் எப்படி போகுது அப்படின்னு. அதே மாதிரி இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அதை டவுட்ஸ் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பார்த்ததுக்கு நன்றி. Thank you.